எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மாசி மாதத்தினுடைய முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய ரத சப்தமி நன்னாளின் பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடணும், கோடீஸ்வர யோகமானது எட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏலக்காய் வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரத சப்தமியினுடைய சிறப்புகளை பற்றின தனி விளக்க பதிவு கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் இந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க.
பொதுவாக இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம வீடுகளில் மங்களங்கள் அனைத்துமே பெருகணும், தொட்ட காரியங்கள் அனைத்துமே தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி தாயாருக்குரிய வழிபாடுகள் அனைத்தையுமே சிறப்பாக மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அனைத்து நாட்களையுமே விளக்கேற்றி வழிபடாதவர்கள் கூட இந்த குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா வீட்டை முழுவதுமே சுத்தப்படுத்தி பூஜை அறையில விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படிப்பட்ட விசேஷ பலன்கள் அனைத்தையுமே பெற்றிருக்கக்கூடிய நாள் இது அப்படின்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை நாள். இப்படி இந்த வெள்ளிக்கிழமையானது நமக்கு வார வாரம் மாதம் மாதம் வந்தாலுமே இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது மங்கள வாழ்வனைத்தையுமே அருளக்கூடிய மாதம் அப்படிங்கிற காரணத்தால இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயாரை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட மங்கள பொருட்களை வாங்கி வைத்து வழிபடுவது, அதே சமயத்துல அந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து நம்ம ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் எந்த ஒரு குறிப்பிட்ட காரியமானது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது.
அதுலேயும் நமக்கு இந்த மாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளானது ரத சப்தமியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் தோஷங்களிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக எருக்க நிலையில் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தோடு சேர்த்து இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே இந்த பொன்னான நாளின் பொழுது நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும்.
இப்படி இந்த அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளான நாளைய தினம் நீங்கள் எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிரஹோரை நேரத்தில் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வழக்கமாக இருக்கும். அப்படி நீங்கள் வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் சாதாரணமாக வெள்ளிக்கிழமை நாளில் என்னெல்லாம் வாங்குவீங்களோ அது அனைத்தையுமே வாங்கிக்கோங்க. இதை தவிர்த்து நீங்கள் இதே மங்கள பொருட்கள் வாங்கக்கூடிய நேரத்தில் இப்போ நான் சொல்ல போகிற இந்த இரண்டு பொருளையுமே கண்டிப்பாக வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். முதல் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல மணமும் நிறமும் இருக்கக்கூடிய ஏலக்காய். பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காயை பார்த்து ஒரு பேக்கெட் அளவு வாங்கிக்கோங்க. 50 கிராமோ 100 கிராமோ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவை ஏற்படும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்றார் போல் வாங்கிக்கோங்க. இப்படி நம்ம வாங்கக்கூடிய ஏலக்காயில் நமக்கு இந்த பரிகாரத்திற்கும் வழிபாட்டிற்கும் தேவைப்படக்கூடிய ஏலக்காயினுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 11. அதனால் உங்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல் ஏலக்காய்கள் வாங்கிக்கோங்க.
அடுத்தபடியாக இரண்டாவது முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பொதுவாக இந்த பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பச்சை கற்பூரத்தை நீங்கள் நாளைய நாள் மங்கள பொருட்கள் வாங்கக்கூடிய நேரத்தில் வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இதை தவிர்த்து நீங்கள் பூஜைக்காக வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது அனைத்தையுமே வாங்குவீங்க. கூடுதலாக கல்லுப்பு, மஞ்சள், வெல்லம் இப்படி இந்த வாங்கக்கூடிய பொருட்களோடு ஏலக்காய், பச்சை கற்பூரம் இரண்டையுமே கட்டாயமாக வாங்கிக்கோங்க. இப்படி நீங்கள் வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் நாளைய நாள் எதுவாக இருந்தாலுமே கல்லுப்பு, மஞ்சள், வெல்லம் இப்படி நீங்கள் எந்த ஒரு மங்கள பொருட்கள் வாங்கியிருந்தாலுமே அதை ஒரு கிண்ணத்தில் கொட்டி அதை மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி தான் 11 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காய் எடுத்துக்கிட்டு அதை ஒரு கண்ணாடி பாத்திரத்திலையோ இல்லை பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பாத்திரத்திலையோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை கற்பூரம் நீங்கள் வாங்கக்கூடிய டப்பா இருக்குது பார்த்தீங்களா, சின்ன அளவில் இருக்கக்கூடிய டப்பாவாக ஒன்று பார்த்து வாங்கிட்டு அந்த டப்பாவை திறந்த நிலையில் நீங்கள் வைக்கக்கூடிய மங்கள பொருட்களுக்கு நடுவில் வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. இப்படி இந்த மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய அஷ்டோத்திரம், மகாலட்சுமி தாயாருக்குரிய அஷ்டகம் இது அனைத்தையுமே படிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம இந்த விஷயங்கள் அனைத்தையுமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல நறுமணமிக்க மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. மல்லிகை, முல்லை, செவ்வந்தி எந்த ஒரு வாசனையுள்ள மலர் உங்களுக்கு கிடைக்குதோ அதை 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு மகாலட்சுமி தாயாருக்குரிய அஷ்டகத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி 108 முறை மலர்களால் அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது அனைத்தையுமே நீங்கள் எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் காலை நேரத்தில் வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது 10:30 மணிக்கு முன்னாடி செய்து முடிச்சிருங்க. இல்லை நீங்கள் மாலை நேரத்தில் வழிபாடு மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது 6 மணிக்கு இந்த வழிபாடு அனைத்தையுமே செய்துக்கோங்க. மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட காரிய தடைகள் இருந்தாலுமே அது அனைத்துமே விலகுவதற்குண்டான அருளை மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நம்ம மங்கள பொருட்கள் வைக்கும் பொழுது ஏலக்காய் 11 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைத்தோம் பார்த்தீங்களா? அப்படி அந்த ஏலக்காயில் 8 ஏலக்காயை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த 8 ஏலக்காயை நம்ம கைகளில் வச்சுக்கிட்டு வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம எப்படி 2 கைகளையுமே கூப்பி இறைவனை வணங்கி வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி கைகளை கூப்பிட்டு அஷ்டலட்சுமிகளுடைய நாமங்களை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். 8 ஏலக்காயை நம்மளுடைய கைகளில் வச்சு அஷ்டலட்சுமியினுடைய நாமங்கள் அனைத்தையுமே சொல்லிட்டு அதை நம்ம ஒரு நூலில் கோர்த்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படமோ விக்கிரகமோ எது வைத்திருக்கிறீங்களோ அந்த விக்கிரகத்திற்கோ திருவுருவப்படத்திற்கோ அணிவிப்பது அப்படிங்கிறது செய்யணும். நீங்கள் முன்னாடியே ஏலக்காய் மாலை கட்டி அணிவித்திருந்தாலுமே பரவாயில்ல, கைகளில் வைத்து வழிபாடு செய்த அஷ்டலட்சுமியினுடைய பெயர்களை சொல்லி வழிபாடு செய்த ஏலக்காயை கோர்த்து இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலக பெற்று நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது.
அதே மாதிரி ஏலக்காய் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் பூஜை அறையில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 3 ஏலக்காயை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு ஏலக்காயை எடுத்து அதை நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டி, பணம் அனைத்துமே வைக்கக்கூடிய பணப்பெட்டி இருந்தாலும் சரி, இல்லை பர்ஸில் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அதுக்குள்ளே இந்த ஏலக்காயை திறந்த நிலையில் அப்படியே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது ஏலக்காயை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சாதாரணமாக சமையலறையில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சர்க்கரை டப்பாக்குள்ளே போடுவது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் நாட்டு சர்க்கரை பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அந்த நாட்டு சர்க்கரையில் இந்த ஒரு ஏலக்காயை போடுவது அப்படிங்கிறத செய்யலாம். மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஏலக்காயை நம்ம வீட்டு பூஜை அறையில் அப்படியே திறந்த நிலையில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேருடைய வீட்டில் குன்றின் மணி வைத்திருப்பது, இல்லை பச்சை கற்பூரம், குன்றின் மணி இது அனைத்துமே சேர்ந்தார் போல ஒரு கிண்ணத்தில் வரவேற்பறையில் வைப்பது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த வழக்கம் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஏலக்காயும் அந்த வரவேற்பறையில் இருக்கக்கூடிய கிண்ணத்தில் போடலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பூஜை அறையில் திறந்த நிலையில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு வைப்பது அப்படிங்கிறது செய்யலாம். அதே மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடு அனைத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது நம்ம வாங்கி வைத்த பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை கற்பூர டப்பாவை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியில் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை நீங்கள் பர்சுகளில் வைப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதை நுணுக்குன மாதிரி நம்ம பர்சுக்குள்ளே தூவுவது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி இந்த பச்சை கற்பூரத்தை இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டியில் வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் பணமழை பொழிவதற்குண்டான அருளை மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வீண் விரய செலவுகள் ஏற்படுது, இல்லை பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புதமான நாளன்னைக்கு பச்சை கற்பூரத்தை வாங்கி வைத்து வழிபாடு செய்து அதை நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன அனைத்து பிரச்சனைகளுமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மங்கள வாழ்வனைத்தையுமே அருளக்கூடிய இந்த மாசி வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு கண்டிப்பாக வீடுகளில் மங்களங்கள் அனைத்தையுமே பெருகச் செய்யும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நல்ல ஒரு முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தை நாளைய நாள் வாங்கிட்டு நீங்கள் வழிபாடு அனைத்தையுமே மேற்கொண்டு நான் சொன்ன வழிமுறையை கடைபிடித்து நீங்கள் ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் அந்தந்த இடங்களில் வைத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளானது ரத சப்தமியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால இந்த வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் நமக்கு நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏலக்காய் வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.